வணக்கம். Bigg Boss Bigg Boss eight. So இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சில கன்ஃபார்ம்டான போட்டியாளர்கள் பிக் பாஸ் எயிட்டோட போட்டியாளர்களோட பேர் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து இந்த சோசியல் மீடியாவில் மக்களோட கருத்து வந்து எடுக்கப்பட்டது. ஸோ உங்களுக்கு வந்து கமல்ஹாசன் அவர்கள் இந்த சீசன் எயிட்டை நடத்தணுமா நடத்தக்கூடாது அப்படின்னு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஒரு இப்படி தான் சொல்லியிருக்காங்க. கமல்ஹாசன் அவர்கள் வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் வந்து சீசன் செவன் அவர் நடத்தினதுல மக்களுக்கு பிடிக்காம போனதுதான். சரி, அதை பற்றி வந்து பார்க்கலாம். அடுத்தது பிக் பாஸ் தமிழோட ப்ரொமோ, சரிங்களா? அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் தமிழ் வெற்றி பெறணும் அப்படின்னா சில விடயங்கள் மக்களோட கருத்தின்படி என்ன அப்படின்றது. ஸோ அந்த விடயங்களை மக்களோட கருத்தா இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்கக்குள்ள இப்போ தமிழ் பிக் பாஸ் வந்து ஆரம்பிக்க இருக்கிறது அக்டோபர் மாதம், சரிங்களா? அக்டோபர் ஆறு, பதிமூணு அல்லது அக்டோபர் மாதம் இருபது, இந்த மூணு டேட்ல மோஸ்ட்லி ஆறாம் தேதி என்பது நான் வந்து பிப்ரவரி மாதம் சொன்னது, சரிங்களா? ஒன்று ஆறு இருபது அக்டோபர்ல ஆறாம் தேதி மோஸ்ட்லி சான்சஸ், சரியா? இன்னொரு பிக் பாஸ் ஆரம்பிக்க இருக்குது என்ன அப்படின்னா நம்ம தெலுங்கு பிக் பாஸ். அது வந்து செப்டம்பர் ஒன்று அல்லது செப்டம்பர் எட்டு அல்லது செப்டம்பர் பதினைஞ்சு, செப்டம்பர் மாதம் வருகின்ற முதல் மூன்று ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஒரு டேட்டு. செப்டம்பர் ஒன்றுக்கும் செப்டம்பர் எட்டுக்கும் சான்சஸ் வந்து அதிகம். பிக் பாஸ் தெலுங்கோட நாகார்ஜுனா சார் அவர்களுடைய ப்ரோமோ, செகண்ட் ப்ரோமோ வந்து இன்று ஈவினிங் இல்லை அப்படின்னா நாலாம் தேதி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதுதான் அப்டேட். ஸோ அப்போ கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கக்குள்ள தமிழ் பிக் பாஸோட கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. அப்போ பல பேர் எங்கிட்ட கேட்டீங்க, நீங்கள் ஏன் இதை பற்றி பேசலைன்னு. அப்போ நான் வந்து ஒரு நபர் என்னோட ஒரு பயணத்தில் ஒரு பத்து நிமிஷம் நமக்கு பழக்கமானா கூட, இல்லை அவங்க மூலம் எனக்கு ஒரு நன்மை கிடைச்சா கூட, அந்த நபரை நபரை வந்து ஏமாற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஆள் தான், அப்படி வளர்ந்தால் தான் நான், சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள இன்னும் ஒஃபிஷியலி பிக் பாஸ் டீம்கிட்ட இருந்து யாருக்கும் காலும் போவேல. அப்ப இவங்க தான் கன்ஃபார்ம் அப்படின்ற அப்டேட்டும் வரையில. அப்ப நம்ம வந்து தமிழ் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு இவங்க தான் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்த, எனக்கு உதவி செய்யற மக்களை ஏமாத்த, என் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளை ஏமாத்த எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ தமிழ் பிக் பாஸுக்கான போட்டியாளர்கள் யாருமே கன்ஃபார்ம் ஆகல. அடுத்த மாதம் செப்டம்பர் முதலாம் தே ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ரெண்டு வீக், ரெண்டாவது வீக் அதுக்குள்ளதான் போட்டியாளர்கள் தெரிவு வந்து நடக்கப்பெறும். மோஸ்ட்லி ஆகஸ்ட் செப்டம்பர் கிட்டத்தட்ட seventy percent seventy five percent contestant வந்து தேர்வு செய்வார்கள். இதுதான் காலங்காலமாக நடப்பது. சில பேர் வந்து பண்ணி ஏதோ பண்றாங்க, அதை அவங்கள போல நான் இருக்க நான் விரும்பல, சரிங்களா? ஸோ ஃபேவரட்ஸ் அப்படின்ற ரீதியில் தமிழில் சில பேரோட பேர் வருது, அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம், பேசலாம், சரிங்களா? ஸோ அப்போ இந்த வீடியோவில் bigg boss eight contestant அப்படின்னு பார்க்கக்குள்ள தெலுங்கு பிக் பாஸோட கான்டெஸ்டன்ட் தேர்வு கிட்டத்தட்ட செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் போட்டியாளர்களை தெரிவு செஞ்சிட்டாங்க. அதில் சில பேர் எனக்கும் என்னுடைய நண்பர்கள் கன்ஃபார்ம்ட் அப்படின்னு சொன்னார்கள். தெலுங்குல ரிவ்யூ பண்ற நண்பர்கள், தெலுங்குல ஆந்திரால bigg boss நம்ம உறவுகள் பல பேர் வந்து சொன்னார்கள். அந்த ரீதியில் அந்த லிஸ்ட்டை பார்க்கக்குள்ளேயே அவ்வளவு அழகா வந்து எடுத்திருக்காங்க எல்லா கேட்டகரியிலையும். நடிகர்கள், நடிகைகள், சினிமாவில் இருப்பவர்கள், சீரியல்ல இருக்கிற சாதாரண நடிகர்கள், இப்ப கவின் அப்படி இருக்கிற ஒரு கேட்டகரியில இருக்கிறவங்க, அப்புறம் ஆங்கர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியங்கா அளவுக்கு ஒரு ஃபேமஸாக இருப்பவர்கள். இது அதை தவிர்த்து இப்போ இர்ஃபான், வாசன் போல யூடியூப்ல ஃபேமஸாக இருப்பவர்கள், அப்புறம் காமனர் கேட்டகரியில் இருப்பவர்கள், அரசியல்வாதி கேட்டகரியில் இருப்பவர்கள், அப்புறம் சிங்கர்ஸ் அண்ட் மியூசிக் அண்ட் அப்புறம் மாடல் அப்படின்னு அப்படின்னு எல்லா கேட்டகரியிலையுமே கான்டெஸ்டன்ட் வந்து தரமாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான ஃபேவரிசமும் வந்து அங்கே வந்து இல்லை. முக்கியமாக அந்த ஷோவை நடத்துகிற கோஸ்டோட தலையீடு போட்டியாளர்கள் தேர்வில் இல்லை. அதனால தான் அங்கே தெலுங்கு சீசனுக்கு அவ்வளவு எதிர்பார்ப்பு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நமக்கு கிடைக்கப்பட்ட சில பேரோட பேர்கள், நம்ம தளபதி விஜய் அண்ணா அவர்கள் கூட நடிச்சாங்கல்ல ஷாஜகான் படத்துல, ரிச்சா அவங்களோட அவங்களோட பேரு, அவங்க கூட வருவாங்க அப்படின்ற மாதிரி பேச்சு அடிபடுது. இது இது இன்னும் செலக்ட் ஆகல, பேச்சு அடிபடுது. பட் அவங்களுக்கும் வந்து தேர்வுக்கு கால் போயிருக்கு அப்படின்னு. அப்புறம் நம்ம விஜயகாந்த் சார் அவர்களோட கஜேந்திரா படத்துல லயா அப்படின்னு ஒருத்தவங்க நடிச்சாங்கல்ல, ஆக்ட்ரஸ் லயா, அவங்களுக்கும் வந்து போயிருக்கு. அப்புறம் நம்ம பிரசாந்த் அவர்களுடைய லண்டன் படத்துல அவந்திகா அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு ஒன் இயர் அவங்க ஃபேமஸாக இருந்தாங்க. I think two thousand two to two thousand eight என்னவோ, சரிங்களா? அந்த டைமில் ஒரு வருஷம் அவங்க ஃபேமஸாக இருந்தாங்க. அவங்களும் வந்து இந்த மூணு பேரில் ஒருத்தங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ்வினி கவுடா அப்படின்றவங்க, அவங்களும் ஃபேமஸான சீரியல் ஆக்ட்ரஸ். இவங்களுடைய இவங்களும் வந்து இந்த வாட்டி வருவாங்க அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மாக சில தகவல் வந்து சொல்கிறாங்க. ஸோ இவங்களை தவிர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரித்து சௌத்ரி அப்படின்றவங்க, அவங்களும் ஒரு மாடல் மாதிரி தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஷயாட் ரொஹான் அபு அப்படின்ற மாதிரி மிஸ்டர் இன்டர்நேஷ்னல், மிஸ்டர் இந்தியா அப்படின்ற மாதிரி மாடலிங்கில் நிறைய அவார்டெல்லாம் எடுத்திருக்காங்க. நம்ம பாலாஜி முருகதாஸ் அவர்கள் சீசன் ஃபோர் வந்தாங்கல்ல, அப்படித்தான் இவரோட அறிமுகம், புதுமுகம் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ பாக்கிக்குள்ள ஹாப்பியாக இருக்கு மக்களை, சரிங்களா? எந்த விதமான ஃபேவர்ஸமும் இல்லாமல் எல்லா கேட்டகரியில இருந்து மக்களை எடுக்கிறாங்க அங்கே அப்படின்னுக்குள்ள ஒரு bigg boss ரசிகராக நம்ம தமிழ் bigg boss எல்லாம் இப்படியெல்லாம் எதிர்பார்க்க முடியலையே. மாயா, நிக்ஷனி, ஜோவிகா, பூர்ணிமா, விஜய் வர்மா, ஆ ஜோவிகா, ஸோ அண்ட் பாபா செல்லத்துரை, ஸோ இப்படியான நபர்கள் தான் வர்றாங்க. ஃபுல்லாக ஃபேவரிசம், ஃபுல்லாக ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்க்கக்குள்ள அது சீசன் செவனோட நிலைமை எல்லாருக்குமே தெரியும். முப்பத்தஞ்சு நாளில் ஒரு நபர் வெளியில போனதோட, பிரதீப் வெளியில போனோட கதை முடிஞ்சு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எனக்கு வந்து ஒரு, நான் மொழி தெரியாம பார்ப்பேன் bigg boss, என்ன போல எவ்வளவு பேர் நம்ம சேனல் பார்ப்பவர்கள் இருக்கார்கள். அப்படி இருக்கக்குள்ள கவலையாக கிடக்குது. இந்த வாட்டி சீசனாவது கான்டெஸ்டனை வந்து ஒரு தரமான இதை தெலுங்க போல போடுங்க அப்படின்றதான் நம்மளுடைய ஒரு ரிக்வெஸ்ட், நம்மளுடைய ஒரு விஷ், நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பு, சரிங்களா? ஸோ தெலுங்கு பிக் பாஸ்ல போட்டியாளர்கள் கான்டெஸ்டன்ட் லிஸ்ட்டை பார்க்கக்குள்ள சூப்பராக இருக்கு. அண்ட் கோஸ்ட் சொல்லவே வேணாம், கிங் நாகார்ஜுனா, கிங் நாகார்ஜுனா அது வேற மாதிரி இருக்கு. அதோட ஐலோகோவே கிரேட்டு. ஸோ வெயிட்டிங் மக்களோட. அண்ட் போன சீசன் மக்கள் விரும்பின மாதிரியே எல்லாம் நடந்துச்சு. பல்லவி பிரசாந்த் அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க, அமர்தீப் அவர்கள் ரன்னராக வந்தாங்க. அது மக இந்த சீசனுக்கு அவ்வளோ தூரம் வரவேற்பு. திரும்பவும் சொல்கிறேன், தெலுங்கு பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த பெண் போட்டியாளரும் வெற்றி பெறலை. ஏழு முறையும் ஆண்கள் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு பெண் வெற்றி பெறணும்னு எந்த விதமான ஸ்கிரிப்டட்டான விடயங்களும் அவங்க பண்ணல. அதனால தான் அங்கே தெலுங்கு வந்து ஓகோன்னு இருக்கு. ஆனால் இங்கே பெண் வின் வின் பண்ண எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு பித்தலாட்டம். சீசன் டூல போட்டியாளர்கள் செலெக்ஷனே வந்து பெண்கள் வென் வின் பண்ணணும் அப்படின்னு போட்டாங்க. அதுக்காக மாதிரி போட்டியாளர்கள் தெரிவு செய்தார்கள், ஆண்களை டம்மியா போட்டாங்க. சீசன் செவன்ல மூ மூணாவது ரெண்டாவது வீக்கே பிரதீப் தான் வின்னர் அப்படின்னோடனே அது நிறைய நடந்துச்சு. அதை வந்து பிரதீப் வெளியில போக காரணம் கமல்ஹாசன் அவர்கள், விஜய் டிவியோ bigg boss டீமோ இல்லை. அப்ப அங்கேயும் ஏதோ ஒன்று நடைபெற்றது. உண்மையான வின்னர் பிரதீப். ஆனா பிரதீப் பேரை வச்சு அங்கால கேம் நடந்து, அதாவது மக்களோட மக்கள் டைட்டில் கொடுத்தது பிரதீப்புக்கு. அதுவும் வந்து வேற மாதிரி போச்சு. மக்களுக்கு பிடிக்காத சீசனாவே சீசன் செவன் மாறிட்டு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்ப இந்த சீசன் எயிட்டுக்கு வந்து கண்டிப்பா போட்டியாளர்கள்ல மக்கள் எதிர்பார்ப்பது the gamers like Pradeep Antony, Azeem, Balaji Murugadoss, Aari Arjunan. So இப்படியான போட்டியாளர் தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பா இந்த போட்டியாளர்கள் செலெக்ஷன் வந்து சீசன் செவன்ல பட்ட அடி மூலம் சீசன் எயிட் வந்து நல்ல மாதிரி இருக்குமான்னு நம்புறேன். இது வரைக்கும் எந்த போட்டியாளர்களோட அப்டேட்டும் வரவில்லை. இந்த பெரிய நேஷனல் மீடியா போடுறாங்க, இதை போடுறாங்க அப்படின்னா காமனாக bigg boss பார்ப்பவர்களுக்கே தெரியும் அவங்க வாயால் வடை சுடுவாங்கன்னு. அப்போ நான் வந்து டீட்டெயில் எடுத்து ரிவ்யூ பண்ணுறேன் நான் நாலு வருஷம். அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு நான் ஒவ்வொரு முறையுமே நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. அப்போ நான் வந்து அதை வந்து உங்கள்கிட்ட கான்டெஸ்ட் லிஸ்ட் இவன் சொல்லியிருக்கான் இவன் சொல்லியிருக்கான் அப்படின்னு நான் சொன்னால் என்னோட குவாலிட்டியை நானே குறைச்சிக்கிற மாதிரி இருக்குது. சில பேர் பண்ணுறாங்க, அதை அதை அவங்கள போல நான் பண்ண விரும்பல, சரிங்களா? ஸோ இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸில் யாருக்கும் கால் போகல, யாரும் செலக்ட் ஆகலை. ஃபேவரட்ஸ் அப்படின்னு இருக்கக்குள்ள நம்ம இர்ஃபான், வாசன், அப்புறம் சோயா அவங்க தான் இருக்காங்க, சரிங்களா? ஓகே சரி. அடுத்தது இன்னொரு விடயம் தமிழ் bigg boss எயிட்ல எதிர்பார்க்கறது டாஸ்க்கு. சீசன் செவன்ல விசித்ரா இருக்காங்க, அர்ச்சனா இருக்காங்க, மாயா இருக்காங்க. அப்போ பெண்கள் இருக்காங்க அப்படின்னு உடனே அந்த டாஸ்க்கை வந்து கொடுக்க அவங்க விரும்பலையான்னு எனக்கு தெரியல. கொடுத்தாலும் பண்ற மாதிரி இல்லை. முக்கியமாக மாயா, பூர்ணிமா, விசித்ரா இவ இவங்கெல்லாம் அந்த கிரியேட்டிவிட்டி இதே வந்து இல்லை. போட்டியாளர்களை ஜாஷிகாவை போல சீசன் டூ வந்தாங்க, ஜாஷிகாவை போல, ஐஸ்வர்யாவை போல அப்படியான நபர்களை போடுங்க, வேற லெவல்ல பண்ணுவாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ அப்போ போட்டியாளர்களை செலக்ட் பண்ணிக்குள்ள அப்படி நல்லா டாஸ்க் பண்ணக்கூடிய மாதிரியாக்களை போடுங்க. வாயை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்துகிறவர்களை வேணாம், சரிங்களா? அது வந்து மக்களோட பெரிய ஒரு ரிக்வெஸ்ட். டாஸ்க் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும் அப்படி என்பது. தமிழ் பிக் பாஸ்லேயே சிலம்பரசன் அவர்கள் நடத்தின பிபி அல்டிமேட்ல தான் டாஸ்க் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா நடந்திருக்கு. மீதி எதுலையுமே இல்லை. அதுக்கு கோஸ்ட் முக்கியமான காரணம். அடுத்தது வந்து நம்ம தமிழ் பிக் பாஸ்ல இருக்கிற மிகப்பெரிய குறை வந்து கோஸ்டோட தலையீடு போட்டியாளர்கள் தேர்வில். நான் போன வாட்டி பாபா செல்லத்துரை அவர்கள், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அரசியல் சப்போர்ட், ஜோவிகா, அவங்கெல்லாம் என்ன கேட்டகரியில் உள்ள வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. எதை வச்சு எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஜோவிகா, விஜய் வர்மா, ஸோ இப்படியான ரெக்கமெண்டேஷன் ஃபேவரிசம் எல்லாம் வேணாம் அப்படின்றதான் மக்களோட இது. இது வந்து நான் பேச காரணம் தமிழ் bigg boss அழிஞ்சு போகக்கூடாது. இப்போ நம்ம வந்து தெலுங்கு ஆகா ஓஹோன்னு பார்க்குறோம்ல, அதே போல் நம்ம தமிழையும் கொண்டாடணும் அப்படின்றதுக்காகத்தான், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு போட்டியாளர்கள் தொடர்பாக பொய்யான பல விடயங்கள் போய்கொண்டிருக்கு, பொய்யான விடயத்தை பரப்பி கொண்டிருக்காங்க. ஸோ நான் வந்து ஒரு பத்து பேர் பார்த்தாலோ இருபது பேர் பார்த்தாலோ பார்க்குறவங்க டைமுக்கும் டேட்டாக்கும் உண்மையான தகவலை சொல்லணும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. சரி, அடுத்தது வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய விடயம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொல்கிற ஒன்றே ஒன்று தான். இன்னொரு ஒரு மாதம் ஏழுக்கு ஏழு நாட்கள் இந்த டைமுக்குள்ள கண்டிப்பாக தமிழ் பிக் பாஸோட ப்ரோமோ வந்துடும், சரிங்களா? இப்போ அடுத்த ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தொன்று, இல்லை அதுக்கு முதல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு, இருபத்தாறு இந்த டேட்டில் வந்து தமிழ் பிக் பாஸோட ஃபர்ஸ்ட் ஆஃபிஷியல் அப்டேட் வரும். அப்படி வரப்போது அப்படின்னுக்குள்ள இந்த கோஸ்ட் நடத்துகிற கோஸ்டோட செலெக்ஷன் வந்து என்ன கண்டஸ்டனோட செலெக்ஷன், அது இவ்வளவு கோடி போடுற ஷோவில் ஆ கமல்ஹாசனா சிலம்பரசனா இல்லை வேற யாரா அப்படின்ற மாதிரி அந்த பேச்சுக்கெல்லாம் அவங்ககிட்ட இடம் இல்லை. அவங்க ப்ரொஃபஷனலாக பண்ணுவாங்க. சீசன் செவன் ஃப்ளப் ஆனதுக்கு காரணம் கமல்ஹாசன் அவர்கள். அதாவது மக்களிடம் வெறுப்பை சம்பாதிச்சதுக்கு காரணம், அதற்கு காரணம் கமல்ஹாசன் அவர்கள் முற்றிலுமே அவர்தான். விஜய் டிவியோ தமிழ் பிக் பாஸ் டீமோ இல்லை. அவங்க எவ்வளோ தூரம் நேர்மையாக நடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அவங்க பண்ணாங்க. ஸோ இந்த சீசன் எயிட்டில் வந்து அதெல்லாம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கமல்ஹாசன் தான் மோஸ்ட்லி கோஸ்ட் பண்ண போகிறாங்க. அது இன்னொரு நாலு கிழமை இல்லை ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது நாளில் முதலாவது ப்ரோமோ வரைக்கும் உங்களுக்கே தெரியும். அதையும் மீறி வேறாவது யாருடையாவது முகம் சிலம்பரசன் அவர்களோ இல்லை கோபிநாத் அவர்களோ வேற யாராவது வந்தால் முதலாவது பட்டாசு போட்டு அதை செலிப்ரேட் பண்ணுறாரு நானு தான். அப்படி நடந்தால் அதிசயம் அற்புதம் தான், காத்திருப்போம். சரிங்களா? ஓகே மக்களை, இது வந்து மக்களுக்கு கே எங்கிட்ட கேட்குற கேள்விகளுக்கு நேர்மையாக உண்மையாக பதிலை வந்து சொல்லியிருக்கேன். தெலுங்கை போல தமிழ் பிக் பாஸ்லையும் பல விடயங்கள் மக்களோட விருப்பப்படி நடக்கும் அப்படின்றத எதிர்பார்க்குறேன். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தது இன்னொரு விடயம், இந்தியாவில் நடக்கிற பிக் பாஸ்லேயே அந்த வீக்கெண்ட் எபிசோட்டை தன்னுடைய தேவைக்காக இந்த புத்தகம் பற்றி பேசுறது, அப்புறம் வேற இதுகளை பற்றி பேசுறது, மறைமுகமாக இந்த அரசியல் பேசுறது பண்ணுற வேலைகளை பண்ணுற ஒரே ஒரு கோஸ்ட்டு நம்ம கமல்ஹாசன் அவர்கள் தான். சரிங்களா? ஸோ அந்த பிக் பாஸோட அந்த வீக்கெண்ட் இதுவே வந்து நம்ம தமிழில் மட்டும்தான் தலைகீழாக நடக்குது, வேற எங்கேயும் நடக்கல. நன்றி.